ஹாய், இது சமயபுரம் தேர் அன்னைக்கு எடுத்த vlog தான் இது. உங்களுக்கு பெரிய vlog-ஆ அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன், பட் டைம் இல்லாதனால சின்ன minivlog மட்டும் எடுத்திருக்கேன். ஸோ அன்றைக்கி எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டோம். வருஷம் வருஷம் கும்பிடுவோம். அன்னைக்கு கும்பிட்டுருந்தோம். அப்புறம் மோர், பானகம், சர்க்கரை பொங்கல், கஞ்சி அந்த மாதிரி தான் செஞ்சுருந்தோம். ரொம்பவே நல்லா போச்சு அன்னைக்கு சாமியெல்லாம் கும்பிட்டு. முன்னாடிலாம் நின்று நிறைய பேர் வந்து வாங்குவாங்க, வீடு வீடுக்கு இந்த மாதிரி கஞ்சிலாம் ஊற்றுவாங்க இல்லையா? ஆனால் இப்போலாம் வந்து வாங் குடிக்கிறதுக்கே நின்று குடிக்கிறதுக்கே வந்து வெக்கப்படுறாங்க. ஸோ அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. யார் கொடுத்தாலும் நீங்களும் வாங்கி குடிங்க, அவங்களுக்கும் நல்லது உங்களுக்கும் நல்லது. panagam recipe எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் புளி தண்ணி கரைச்சிட்டு அது கூடவே வெல்லம் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து லெமன் சேர்த்துருக்கேன். கூடவே சுக்கு ஏலக்காய்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துருக்கேன். இது நான் நிறைய பேருக்கு செஞ்சதுனால கொஞ்சம் நிறைய குவான்டிட்டியில் செஞ்சுருக்கோம். உங்களுக்கு கம்மியாக வேணால் நீங்கள் கம்மியாக செஞ்சுக்கலாம். நாங்கள் அன்றைக்கி இதெல்லாம் தான் கொடுத்தோம், மோர், பானகம், கஞ்சி இதெல்லாம் தான். இந்த vlog பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.